வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
யாழில் ஆளுமையற்ற ஆளும் கட்சி எம்பிக்கள் சாடும் முன்னாள் எம்பி. பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்புக்கு நித்திரை வராது, சாடும் கருணா. இந்தியாவின் 29வது மாநிலமாக இலங்கையை மாற்ற Anura தயார், குமார் குணரத்னம் தெரிவிப்பு. மக்களின் எதிர்பார்ப்பை தவிடுபொடியாக்கிய தேசிய மக்கள் சக்தி அரசு, நாமல் ஆவேசம். தமிழ் மக்களை நாம் புறக்கணிக்கப் போவதில்லை, மேதின கூட்டத்தில் Anura வெளிப்படை. பதவி நீக்கம் செய்யப்பட்ட மைக் வாட்ஸ் ஐநாவுக்கான அமெரிக்க தூதுவராக நியமனம்.
வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
தேசிய மக்கள் சக்தியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுமையற்றவர்கள். சிறிய அபிவிருத்தி கூட்டத்தினை கூட நடத்த முடியாது திண்டாடுவதாக யாழ் மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வர்பாதம் சரவணபவன் தெரிவித்துள்ளார். நெல்லியடி மாலுசந்தியில் இடம்பெற்ற தமிழ் தேசிய பேரவையின் மேதின எழுச்சி கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், தற்பொழுது நாங்கள் சரியானவர்களை சரியான நேரத்தில் தேர்ந்தெடுக்க வேண்டும். வெறுமனே காலம் காலமாக போட்டு பழக்கிவிட்டோம் என அனைத்து கட்சிகளுக்கும் வாக்கினை வழங்க முடியாது. இந்த பிரதேச மக்கள் தமிழ் தேசிய பேரவையை வெல்ல வைக்க வேண்டும். யாரிடம் தமிழ் தேசியம் உண்டு? தமிழ் தேசிய மக்கள் முன்னணியிடமே தமிழ் தேசியம் உள்ளது. நான் முன்னர் இருந்த கட்சி இலங்கை தமிழரசு கட்சி. இன்று அது தான் தோன்றித்தனமாக ஒருவரது செயல்பாட்டினால் பலர் வெளியேறிவிட்டார்கள். அரசியல் ரீதியாக ஒரு கட்சி மக்களுக்காக அடிபடுகிறார்கள். பதவிக்காக அந்த கட்சியை நேர்ந்து போக செய்துவிட்டார்கள். நிலையான கட்சி என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரமே ஆகும். இரண்டாவது சிந்தனை எமக்கு தேவையில்லை. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஆளுமை மிக்கவர்களுக்கு உங்களது வாக்கினை அளியுங்கள். சைக்கிள் சின்னத்தில் போட்டியிடும் எம்மவர்களுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குங்கள். எமக்கு பரம எதிரியாக இருந்து சத்தம் போடாது எமது இளைஞர்களை இழுத்து முட்டாள்தனமாக முடிவுகளை எடுக்கின்றனர். தேசிய மக்கள் சக்தியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுமையற்றவர்கள். சிறிய அபிவிருத்தி கூட்டத்தினை கூட நடத்த முடியாது திண்டாடுகின்றனர். அவர்கள் என்றாலும் பரவாயில்லை, அவர்களுக்கு ஒரு படி மேலே சென்று கடற்றொழில் அமைச்சரின் செயற்பாடுகள் உள்ளது. சுனாமி உட்பட மனிதாபிமான நடவடிக்கைகள் எதிர்ப்பு, வடக்கு கிழக்கு இணைப்பு எங்கள் பிள்ளைகளின் தியாகத்தால் கிடைத்தது. ஆனால் நீதிமன்றம் சென்று எமக்கு எதிராக வடக்கு கிழக்கினை பிரித்தார்கள். அரசியலமைப்பு விடயத்திலும் பின்னிற்கின்றார்கள். ஜேவிபிக்கு வாக்களிக்கும் மனமிருந்தால் ஏதோ ஓர் தமிழ் கட்சிக்கு வாக்களியுங்கள். அதிலும் கஜேந்திரகுமார் தலைமையிலான தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு வாக்களியுங்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார்.
களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்புக்கு பிள்ளையானை பற்றி பேசாவிட்டால் நித்திரை வருவதில்லை என கருணாமான் தெரிவித்துள்ளார். வாழைச்சேனையில் நடைபெற்ற கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் மே தின கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், களுவாஞ்சிக்குடி அஷ்ரப்பின் வாயில் வரும் வார்த்தை Pillaiyan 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 பற்றி பேசாவிட்டால் அவருக்கு நித்திரை வருவதில்லை. அரசியல் பழிவாங்கலினால் திட்டமிட்டு பிள்ளையானை கைது செய்தார்கள். உலகம் முழுவதும் Pillaiyan Pillaiyan என கத்துகிறார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். 72 வருடங்களுக்கு மேலாக வீட்டுக்கு வாக்களித்து வாக்களித்து வீடும் இல்லாமல் தமிழ் மக்களை நடுத்தெருவில் கொண்டு வந்தவர்கள்தான் தமிழரசு கட்சியினர் என இதன்போது தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் பொதுச் செயலாளர் பூபாலப்பிள்ளை பிரசாந்தன் குறிப்பிட்டுள்ளார். போராளிகளின் புதைக்குழிகளில் நின்று கேவலமாக வாக்கு கேட்கும் நீங்கள் போராளிகளின் குடும்பங்களை புதைக்குழிக்குள் கொள்ளாமல் பாதுகாக்க முடியாமல் நிற்கின்றீர்களே, வெட்கமில்லையா? எங்களை விமர்சிப்பவர்கள் அனைவரும் நாங்கள் போட்ட பாதைகளால் தான் செல்கிறார்கள் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் 29வது மாநிலத்தின் முதலமைச்சராக பணியாற்ற ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தயாராகி வருவதாக முன்னிலை சோசலிச கட்சியின் பொதுச் செயலாளர் குமார் குணரத்னம் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு மக்கள் ஆணை வழங்கியது இலங்கையை இந்தியாவின் ஒரு மாநிலமாக மாற்றுவதற்கு அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேற்று கிருலப்பனை லலித் அத்துலமுதலி மைதானத்தில் நடைபெற்ற கட்சியின் மேதின கூட்டத்தில் பங்கு பற்றிய போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னணி சோசலிச கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ சர்வதேச தொழிலாளர் தினத்தன்று தேசிய மக்கள் சக்தி இந்த முறை மே தின அணிவகுப்பை நடத்தவில்லை என தெரிவித்தார். இதேவேளை சர்வதேச தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் மே தின கூட்டம் நேற்று மாலை 3:30க்கு கொழும்பு காலி முகத்திடலில் ஆரம்பமானவை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முடிவில்லா பொய்களை சொல்லி ஆட்சிக்கு வந்தது என sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நேற்று நுகேகொடையில் உள்ள ஆனந்த சமரகோன் திறந்தவெளி அரங்கில் நடைபெற்ற மேதின கூட்டத்தில் உரையாற்றிய போது நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்போதைய அரசாங்கம் மக்களால் இனி தாங்க முடியாத அளவுக்கு அதிகமான வரி கொள்கையை பேணி வருவதாகவும் கூறியுள்ளார். ராஜபக்ஷ அரசாங்கம் வரிகளை குறைத்ததாக கூறி தற்போதைய அரசாங்கம் எங்களை குறை கூறுகிறது. ஆனால் மக்கள் கடினமான காலங்களை எதிர்கொண்ட போது நாங்கள் ஒருபோதும் நியாயமற்ற வரிகளை விதிக்கவில்லை. மக்களுக்கு நிவாரணம் வழங்க நாம் எப்போதும் முயற்சித்தோம். ஆம், நாட்டில் COVID-19 தொற்று நோய்க்கு பதிலளிக்கும் விதமாக நாங்கள் சில முடிவுகளை எடுத்தோம். ஆனால் அந்த முடிவுகளில் பெரும்பாலானவை அப்பாவி மக்களின் நலனுக்காக எடுக்கப்பட்டன எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பெயரை நீக்க நான் ஆவலுடன் காத்திருக்கின்றேன். நாங்கள் மக்களுக்கு எந்த தவறும் செய்யவில்லை. நாங்கள் எப்போதும் அவர்களுடன் நின்று அவர்களின் வாழ்க்கையை உயர்த்த முடிவுகளை எடுத்தோம். பொதுஜன பெரமுன இப்போது ஒரு புதிய கட்சியாக மாறிவிட்டது. அது வலுவடையும் போது அரசாங்கம் அதை பார்த்து பயந்துவிட்டதாக அவர் கூறினார். பொதுஜன பெரமுனவை தோற்கடிக்க நீங்கள் எதையும் முயற்சி செய்யலாம்.
ஆனால் பொதுஜன பெரமுன ஒரு காலத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவோடு நின்ற மக்களுக்கு சொந்தமானது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களின் தனிப்பட்ட பிரச்சினைகளில் எங்களுக்கு ஆர்வமில்லை. முக்கியமானது என்னவென்றால் இந்த அரசாங்கம் தமது வாக்குறுதிகளை நிறைவேற்றும் என்று மக்கள் எதிர்பார்த்தார்கள். அவர்கள் குறைக்கப்பட்ட மின்சார கட்டணங்கள், குறைந்த எரிபொருள் விலைகள் மற்றும் மலிவு விலை அரிசியை விரும்பினர். ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அதை நிறைவேற்ற தவறிவிட்டது. இப்போது மக்கள் அவற்றை நிராகரிக்க தொடங்கியுள்ளனர் எனவும் அவர் கூறியுள்ளார். பொதுஜன பெரமுனவிலிருந்து வெளியேறிய வேட்பாளர்கள் மற்றும் தலைவர்கள் மீண்டும் இணைந்து நாட்டை உலகின் வேகமாக வளரும் நாடுகளில் ஒன்றாக மாற்ற ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ் மக்கள் பாரம்பரியமான அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்து எம்மை தெரிவு செய்துள்ளார்கள். தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை என ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பு காலி முகத்திடலில் நேற்று நடைபெற்ற மே தின நிகழ்வின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டினதும் நாட்டு மக்களினதும் எதிர்காலத்தை முன்னிலைப்படுத்தியதாக தேசிய மக்கள் சக்தி செயல்படுகிறது. ஏனைய அரசியல் கட்சிகள் சூனியமாக்கப்பட்டுள்ளன. அரசியல் அதிகாரம் குடும்ப அழகிலிருந்தும் பரம்பரை அழகிலிருந்தும் நீக்கப்பட்டதை அடுத்து இன்று பல அரசியல் தரப்பினரது அழுகுரல் கேட்கிறது. நாட்டு மக்கள் கடந்த ஆண்டு நடைபெற்ற அரசியல் ரீதியில் சிறந்த தீர்மானத்தை எடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார்கள். மக்களின் தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் இன்று ஒன்றிணைந்துள்ளார்கள். கடந்த மார்ச் மாதம் அரசாங்கம் வீழ்ச்சியடையும் என்றார்கள். தற்போது ஆகஸ்ட் டிசம்பர் என்று குறிப்பிட்டுக் கொள்கிறார்கள். தோல்வி மற்றும் அச்சத்தின் வெளிப்பாடு இதுவாகும். ஆகவே அரசாங்கத்துக்கு பாரியதொரு சவால் ஏதும் கிடையாது. சூனியமாக்கப்பட்டுள்ள தரப்பினர் மாத்திரமே ஒன்றிணைந்துள்ளார்கள். இந்த நாட்டை எம்மால் கட்டியெழுப்ப முடியும். மக்கள் எம்மீது கொண்டுள்ள நம்பிக்கையை நாங்கள் நிச்சயம் பாதுகாப்போம். மக்களின் நம்பிக்கை என்ற பாரதூரமான பலம் எம்மிடம் உள்ளது. வங்குரோத்து நிலையடைந்த நாட்டையும் சகல வழிகளிலும் பலவீனமடைந்த அரசு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் பொறுப்பேற்றோம். ஆட்சிக்கு வந்து குறுகிய காலத்துக்குள் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி அரசு நிர்வாக கூட்டமைப்பை வினைத்திறனாக்கியுள்ளோம். நாட்டை வங்குரோத்து நிலைக்கு தள்ளியவர்கள்தான் 6 மாத காலத்தில் பொருளாதார மீட்சி குறித்து கேள்வி எழுப்புகிறார்கள். பொருளாதார மீட்சிக்கான பொறுப்பை நாங்கள் மறக்கவில்லை. பிற தரப்புக்கு கையளிக்கப் போவதுமில்லை. நிலையான பொருளாதார மீட்சிக்கான அடித்தளமிட்டுள்ளோம். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் எம்மீது முழுமையான நம்பிக்கை கொண்டு முழுமையான ஆதரவளித்துள்ளார்கள். தமிழ் மக்கள் பாரம்பரியமாக அரசியல் தரப்பினரை முழுமையாக புறக்கணித்துள்ளார்கள். ஆகவே தமிழ் மக்களை நாங்கள் புறக்கணிக்கப் போவதில்லை. அவர்களின் அரசியல், மொழி மற்றும் பாரம்பரிய காணி உரிமை, சுதந்திரமாக வாழும் உரிமை மற்றும் அடிப்படை உரிமைகளையும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். ஆகவே இதனை செய்யாமல் நாட்டை கட்டியெழுப்ப முடியாது. தேசிய நல்லிணக்கம் பொருளாதார மீட்சிக்கான சிறந்த வழிகோலாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பதவியிலிருந்து மைக் வாட்ஸ் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பினால் நீக்கப்பட்டுள்ளார். அவர் ஐக்கிய நாடுகளுக்கான தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். அவருக்கு பதிலாக அமெரிக்காவின் ராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோ தற்காலிகமாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக செயற்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மைக் வால்ஸ் அமெரிக்க ராணுவ திட்டங்கள் குறித்து கலந்துரையாடப்படுகின்ற தொடர்பாடல் குழு ஒன்றில் தவறுதலாக ஊடகவியலாளர் ஒருவரது இலக்கத்தையும் இணைத்தமையே அவரது பதவி நீக்கத்துக்கான காரணம் என கூறப்படுகிறது. டொனால்டு ட்ரம்ப் இரண்டாவது தடவையாக ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் வெள்ளை மாளிகையிலிருந்து வெளியேற்றப்படுகின்ற முதலாவது சிரேஷ்ட நிர்வாக அதிகாரி என்பதும் குறிப்பிடத்தக்கது.